ஓ வலிக்குதே வலிக்குதே ஆ இந்த ஏன் வைர வலிக்குதே ஆ இட்லி தான எனக்கு தெரியலமா வைர வலிக்குதே இட்லி தான அம்மா இங்கிலீஷ் எக்ஸாம் வேற இன்னைக்கு ஸ்கூல் போக முடியாது போலமா சின்ன வயசுல எனக்கும் இந்த மாதிரி எல்லாம் வயிறு வலி வந்திருக்கா இல்லையா அப்ப எங்க அம்மா எனக்கு பாவக்காய் கருவேப்பிலை வெத்தல மிளகு சீரகம் வேப்பிலை இதெல்லாம் அரைச்சு ஒரு கஷாயம் ஒண்ணு பண்ணி தருவாங்க பாரு அந்த வயிறு வலி அப்படின்றதுக்குள்ள பறந்து போயிடும் பாரு காலையில தான் நான் அதை அரைச்சு பிரிட்ஜ்ல வச்சேன் உனக்கு வயிறு வலி வந்திருக்கு பாரு கையிலே வந்துச்சு இத குடி எல்லாம் சரியாயிடும் ஆ ஆ ஜஸ்ட்டு மெடிக்கல் மிராக்கு நான் கிளம்புறேன் அப்டி நான் சாமி எங்கே போகிற நாளைக்கு இந்த வயிறு வலி வந்தாலும் வரும் அரைச்சிட்டேன் வேஸ்ட் ஆயிடும்ல உண்டா குடிச்சிட்டோம்மா மம்மி ப்ளீஸ்

சமைக்க வேணமா நானு அம்மா இங்க பாருங்கம்மா சாக்ஸ் எவ்ளோ லூசா இருக்குன்னு இந்த மலன ஸ்கூலுக்கு போறேன்னு வைங்க என் பிடி சார் என்ன திட்டுவார் கிரவுண்ட பத்த வாட்டி சுத்து சொல்வாரு அதுக்கு ஒண்ணு புது சாக்ஸ் வாங்கி தாங்க இல்லனா வீட்லயே இருக்க லீவ் ஜாலி ஏய் இன்னத்துக்கு நான் எந்த கடைக்கு போய் சாக்ஸ் தேடுறது அதெல்லாம் போக முடியாதுமா ஏ இன்னைக்கு லீவ் தான் இந்த சாக்ஸ் காகலி ஏய் இரு இங்க வா சாக்ஸ் தானே டைட்டா வேணும் அவ்வளவுதானே டைட்டா இருந்தா போயிருவல்ல போயிருவ நீங்க 2K கிட்ஸ் நாங்கலாம் 90s கிட்ஸ் இரு இப்போ என்ன பண்ண போகிறாங்க? ரப்பர் பேண்ட் கலக்காட்டு ஏன் ரைட்டாச்சா கிளம்பு கிளம்புவா ஸ்கூல் போலாம் மாமா